இந்தியாவில் வருடாந்திர அதிக மழைப்பொழிவு பெறும் பகுதியான மவுண்ட் சின்ராம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மற்றும் சிரபுஞ்சி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு சென்டிமீட்டர் மழையும் பொழிகிறது. எனில் மொத்த மழையின் அளவை அங்குலத்தில் குறிப்பிடுக. முதல்ல இந்த இரு பகுதிகளோட மழை அளவுகளை நம்ம கூட்டிடலாம். ரெண்டையும் கூட்டிட்டோம்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர். இந்த சென்டிமீட்டர் அளவை நம்ம அங்குலமா மாத்தணும். ஒரு அங்குலம் அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அப்ப இந்த சென்டிமீட்டரை அங்குலமா மாத்தணும்னா நம்ம ரெண்டு புள்ளி அஞ்ச வகுத்தா போதும். இங்க ஒரு தசம இடம் இருக்கிற காரணத்தால பத்தால பெருக்கலாம். கீழே பத்தால பெருக்குனா மேலையும் பத்தால பெருக்கணும். அப்ப பகுதி இருபத்தி அஞ்சுன்னு மாறும். தொகுதியில இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுன்னு மாறும். இப்ப இதை நம்ம ஐந்தாவது வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுத்தோம்னா கீழே அஞ்சு மேல நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கிடைக்கும். மீண்டும் ஐந்தாவது வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுக்கும் போது நமக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கிடைக்கும். அப்ப சரியான விடை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அங்குலம். இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.